Hi hello everyone, இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, இப்போ காலபைரவர் ஜெயந்தி வந்து இன்னைக்கு நைட்ல இருந்து ஆரம்பிக்குது. அஷ்டமி திதியை எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலபைரவ அஷ்டமி அப்படிம்பாங்க. இந்த காலபைரவ அஷ்டமி, காலபைரவர் ஜெயந்தி எடுத்துக்கிட்டீங்கன்னா காலபைரவரோட வழிபாட்டுக்கு ரொம்ப ஸ்பெஷலான காலகட்டம். நீங்க காலபைரவரை வழிபடுறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல வந்து பைரவரோடைய வழிபாடு உங்களுக்கு பிடிச்சதா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த ஒரு நாள் நீங்க காலபைரவருக்கு ப்ராப்பரா நீங்க வழிபாடு பண்ணீங்கனாலோ, இல்ல எந்த பைரவர் ரூபமா இருந்தாலும் சரி, பைரவர் ரூபம் வழிபட்டீங்கனாலும் உங்களுக்கு சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதுல நான் கேரண்டி. ஸோ இந்த காலபைரவ ஜெயந்திக்கு வந்து நான் உங்களுக்கு ஒரு மந்திரம் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தோட தன்மை என்ன, இந்த மந்திரத்தை வந்து இந்த அஷ்ட பைரவருடைய மந்திரம் தான் நான் கொடுக்குறேன். அஷ்ட பைரவர்னா 8 பைரவர்கள். இவர் யாருன்னா வந்து காலபைரவருக்கு கீழே வரக்கூடிய 8 பைரவர்கள். அவங்க யார் யாரு, என்ன அவங்களுடைய தன்மை என்ன, அவங்கள வழிபடுறது மூலமா என்ன பலன் கிடைக்குங்கிறத நான் டீட்டெயிலா 9 நிமிஷம் வீடியோ நான் பேசியிருக்கிறேன். அந்த வீடியோ முழுசா பார்த்து பயன்பெறுங்க. பொறுமையா நீட்டா பாருங்க உட்காந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி வரைக்கும். அப்பதான் உங்களுக்கு அதோட தன்மை என்னங்கிறது புரியும். அப்போ இந்த வழிபாடு நீங்க எடுத்தீங்கன்னா சகல விதமான உங்களுக்கு வந்து பலன்களும் கிடைக்கும். நீங்க வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை நீங்க எதிர்கொண்டு வர்றதுக்கான ஒரு மார்க்கம் இதுல கிடைக்கும். சோ அஷ்டபைரவரோட மந்திரம் நான் வந்து இந்த வீடியோல கொடுக்குறேன். ஆனாலும் நீங்க வந்துட்டு அந்த வீடியோவை போய் பார்த்து உங்களுக்கு அந்த தெளிவு உங்களுக்கு கிடைக்கணும். அதாவது வந்து பைரவர் மந்திரம்னா என்ன, பைரவர் யாரு, இது தெளிவு இல்லாம நீங்க போய் பண்றதுல என்ன பிரயோஜனம்? சோ நீங்க யாரை பண்றீங்க, யாரை வழிபடுறீங்கிற ஒரு தெளிவோட போய் பண்ணுங்க. சோ உங்களுக்கு வந்து அதனால வந்து பரிபூர்ண பலன் கிடைக்கும். அதனால வந்து சும்மா வெறும் மந்திரத்தை மட்டும் சொல்றதுனால வந்து உங்களுக்கு வந்து காவாசி பலன் தான் கிடைக்கும், காவாசி அரவாசி பலன் தான். சோ முழுசா அந்த மலனோட மந்திரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க. அது வந்து ஃபுல் வீடியோக்கு உங்களை வந்துட்டு கூட்டிட்டு போவோம். So let's see the mantra. Om அஷ்டபைரவாய நமஹே, ஓம் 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 அஷ்டபைரவாய நமஹே. இதான் அஷ்டபைரவருடைய நாம மந்திரம். இந்த மந்திரத்தோடைய அர்த்தம் என்ன, அந்த 8 பைரவர்கள் யாரு, அவங்க உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன நன்மைகள் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சு நீங்க வழிபடுங்க இந்த காலபைரவ ஜெயந்தியில. அதுக்கான ஃபுல் வீடியோக்கான லிங்கை நான் கீழே கொடுத்துருக்கேன். இதை பார்த்து நீங்க வழிபட்டு பலன் பெறுவீங்க நம்புறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.